மையாமல் மிஸ்கால தரத்தின் ஹைரன் யரா மையாமல் மிஸ்கால தரத்தின் ஷர்ரன். அதுக்கு இது ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
மையாமல் மிஸ்கால தர்ரத்தின் எப்படி
நரக சொர்க்கத்துல நரக சொர்க்கத்துக்கு தண்டனை அமையாமல் மிஸ்கால.
ومن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. இதுக்கும் நீங்க எதை கேட்கறீங்க? முர்ஜியாக்களுடைய விஷயம்னு சொன்னேன். காவிர்களுக்கு அதாவது அவர்கள் நன்மை செய்கிற நேரத்தில் என்ன செய்ய சொர்க்கம் கிடைக்காது. அதே நேரத்தில் முஸ்லிம்கள் பாவம் செய்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? கண்டிப்பா விரும்பினால் கண்டிப்பான். ஆனா தண்டனை என்பது என்னது? அல்லாஹ் கொடுப்பான். அதனால நம்ம படிச்சோம். அதை ஒட்டி தானே கேட்குறீங்க. இந்த விஷயத்துல ஒரே ஒரு சந்தேகம் வருவது என்னன்னா, காபிர்கள் நலவு செய்தால் அல்லாஹ் தாலா சொல்றா எந்த நலவை இருந்தாலும் அவர் கண்டுகொள்வார். அப்ப காபிர்கள் செய்த நலவை கண்டுகொள்வாரே மறுமையினால அல்லாஹ் எல்லா நலவையும் என்ன செய்யலாம் கண்டுகொள்வேன்னு சொல்றார். இது எப்படி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம். அதனால தான் குர்ஆன் என்ன செய்யுதுன்னு சொன்னால் தெளிவாக சில விஷயங்களை என்ன செய்ய சொல்றது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். நபி அவர்கள் அந்த பாயிலிருந்து எழும்புறாங்க. மேலெல்லாம் என்ன செய்யுது? பாயுடைய அடையாளங்கள் அப்படியே போடப்பட்டிருக்கிறது, அப்படி பட்டிருக்கிறது. தலையணையை பார்க்கிறாங்க. வெறுமனே அதாவது ஒரு துணிக்குள்ள இலை இந்த இந்த ஓலைகளை நுழைச்சி வச்சு தான் தூங்கிக்கிறாங்க. தூங்குறதுக்கு வழி இல்லை. உமர் இப்னு கத்தாப் அவர்கள் அழுகிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ரோம பாரசீக மக்கள் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் வாழ்றாங்க, நீங்க எப்படி இருக்கிறீர்களே அப்படி என்று கேட்ட நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உமர் இப்னு கத்தாப் வந்து, உமர் இப்னு கத்தாபே, என்ன நம்பிக்கையில் இருக்கிறீர்களா? உலாயிக கௌமுன் உஜ்ஜிலத் லஹும் தய்யிபாத்துஹும் ஃபித் துன்யா. அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்கள் செய்கின்ற நலவுகளை இந்த உலகத்தில் அவசரப்படுத்துகிறான். அவர்கள் செய்த நலவுகளுக்குரிய கூலியை இந்த உலகத்தை என்ன செய்கிறான்? அல்லாஹ் தஆலா அவசரப்படுத்துகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள், சொன்னார். அப்படின்னா என்ன? எந்த ஒரு காபிராக இருந்தாலும் அவர் நன்மை செய்கிற மனிதராக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா மறுமையில் கூலி தரக்கூடிய எந்த நன்மை அவர் செய்யக்கூடியவராக இருந்தாலும் அவர் இறைவனுக்காக செய்யாவிட்டாலும் கூட அது நன்மை என்கின்ற பார்வையில் அல்லாஹ் என்ன செய்கிறான்? இந்த உலகத்தில் அவருக்குரிய கூலியை என்ன செய்யலாம்? அவசரப்படுத்துகிறான். அதனால தான் குர்ஆன் ஒரு வசனம் சொல்லுது. எப்படி? அழகான ஒரு வசனம். அதாவது யாரு இந்த உலகத்தை விரும்புகிறாரோ நுத்திஹி அவருக்குரிய கூலி இந்த உலகத்தில் என்ன செஞ்சிருவோம்? நம்ம கொடுத்துருவோம். யார் மறுமையுடைய தவாபல் ஆகிறா மறுமையுடைய கூலியை விரும்புகிறாரோ அவருக்கு மறுமையுடைய கூலியை என்ன செஞ்சிருவோம்? கொடுத்துருவோம். அப்ப கூலிகள் ரெண்டு வகை இருக்கு. ஒரு காபிரை பொறுத்த வரைக்கும் அந்த மறுமை நம்பிக்கை மேல என்ன செய்வான்? உலகத்துடைய கூலி என்ன எதிர்பார்ப்பான். அல்லாஹ் என்ன செஞ்சுவான்? இங்கேயே கொடுத்துருவான்னு சொல்லி குர்ஆன் என்ன செய்கிறான்? சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இதையும் தாண்டி அல்லாஹ் இன்னொரு வசனத்தை அழகா சொல்றான். லவ்லா ஐயகூன நாசு உம்மத்தன் வாஹிதத்தன் லஜஅல்னா லிமன் யக்ஃபுரு பிர்ரஹ்மானி சுகுஃபன் அப்படின்னு ஒரு அழகான வசனம்.
அதாவது இந்த சமுதாயம் எல்லாம் ஒரே சமுதாயமாக ஆகிவிடும் என்று மட்டும் இல்லை என்றால் காவிர்களுக்கு நாங்கள் தங்கத்தாலான மாளிகைகளை அமைத்துக் கொடுத்திருப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது காவிர்கள் இந்த உலகத்துல செய்கிற நலவுகளுக்கு அல்லாஹ் தஆலா நலவுகளுடைய கூலி பிரிச்சு பிரிச்சு கொடுக்குறான் வேற மாதிரி. ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, நான் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறது எப்படி தெரியுமா? நேரடியா கொடுக்கிறதா இருந்தா எல்லாருக்கும் தங்கத்தாலான ஊர். யாருக்கு? காவிர்களுக்கு. இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். சொர்க்கத்தை அவங்க தங்கம் கொடுக்கணுமா நல்ல முஸ்லிம்களுக்கு? அப்ப அவங்க சேர்ந்தவங்க இங்க தங்கத்தை கொடுக்கணுமா இல்ல? எல்லா காவிர்களுக்கும் என்ன கொடுக்கணும்? தங்கத்தாலான ஊர். நான் கேட்கிறேன், கொஞ்சம் அமெரிக்கா ரொக்கெட் விட்டதுக்கே அங்க போய் சேர்றாங்க. எல்லாரும் தங்கத்தால வீடு கட்டி தான் வைக்கிறேன், அவனுக்கு தான் சரி சரியாயிட்டான். இல்லைன்னா எப்படி தங்கத்தால வீடு கிடைக்கும் அப்படின்னு நினைப்பமா இல்லை? நினைச்சேன்னா எங்க போயிடுவாங்க? எல்லாரும் காவிராயிடுவாங்க. அதை அல்லாஹ் நேரடியா சொல்றான், எல்லா சமுதாயமும் காபிர் முஸ்லிம் இல்லாமல் காபிராகி விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் நான் காபிர்களுக்கு நேரடியா தங்க வீடுகளை என்ன செய்திருப்பேன், கொடுத்திருப்பேன் இந்த உலகத்துல. ஏன் அவங்க அவங்க செய்யறதுக்கு கொடுத்துடணும். அல்லாஹ் என்ன செய்யறான்? ரஹ்மத்து காரணமாக எங்களுக்கு ஒரு நேர்வழிக்காக வேண்டி பிரிச்சு கொடுக்குறான். வேற மாதிரி தங்கமா கொடுக்காம அதை வேற வேற மாதிரி கொடுக்குறான். கொஞ்சம் விளங்காத விளங்காத மாதிரி கொடுக்குறான். இந்த லெவலில் அல்லாஹ் கொடுக்குறான். அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது? எல்லா நலவுகளும் நான் சொன்ன வசனம் என்னன்னா, காபிர்களுக்குரிய எல்லா நலவுகளும் அவர் செய்யற நன்மைகள். யார் நன்மையை செய்கிறாரோ அவர் அதையும் கண்டுகொள்வார், எவர் தீமை செய்கிறாரோ அதையும் கண்டுகொள்வார். மறுமையில் காபிர்கள் அந்த கூலியை கண்டுகொள்ள முடியாமல் போனதற்கான ஒரே காரணம் அவர்கள் குஃப்ரில் இருப்பது. இந்த உலகத்தில் செய்வாங்க, அதை கண்டுகொள்வார். அல்லாஹ்.